ஏங்க, போலீஸ் ஸ்டேஷன் போக இன்னும் நிறைய நேரம் ஆகுமாங்க?
இல்ல, பக்கத்துல வந்துட்டு.
ஒருத்தங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க அருமை தெரியல. அவங்க மிஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லும்போது தான் ஐயோ நம்ம கிட்ட எவ்வளோ அன்பா இருந்தாங்க, உரிமையோட எல்லாம் சொல்றாங்கன்னு இருந்து.
சரி, நீ அழாத, கண்ணீரை தொட.
இல்லைங்க, அவங்க காலையிலேருந்தே காணல, சாப்பிட்டாங்களா எடுத்தாங்கன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எங்க இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ண?
சரி சிட்டு, நான் உன்னை சைட்ல இறக்கேன், நீ இறங்கிரு. நான் அந்த பக்கமா வண்டி பார்க் பண்ணிட்டு வரேன்.
சரிங்க.
நீ இறங்கு.
இங்க இருங்க, அப்படியே நிக்கிறீங்க, போங்க உள்ள.
சரி வா போ.
இங்க இருங்க, உள்ள யாரும் இருக்க போல தெரியலையே.
அது எப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல யாரும் இல்லாம இருப்பாங்க? ஒருத்தங்களாவது இருப்பாங்க. வா உள்ள போய் பார்ப்போம்.
சார், எந்த ஃபைல் இன்னைக்கு சப்மிட் பண்ணணும் கோர்ட்ல?
நேத்து நைட்டு ரெண்டு அக்யூஸ்ட பிடிச்சாங்களா, அவங்கள இன்னும் கோர்ட்டு கூட்டிட்டு போனோம். அவங்களுக்குள்ள அந்த ஃபைல் தான்.
இந்த ஃபைல் தான் சார் இது.
எக்ஸ்கியூஸ் மீ சார், ஸ்ட்ரைட்டா இங்க உள்ளே வந்துட்டீங்க, போய் அந்த பெஞ்சில் இருங்க. சார் தயவு செய்து நாங்க சொல்றதை கேளுங்க சார், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
என்ன சார், என்ன கம்ப்ளைண்ட்?
மேடம், இன்னைக்கு காலையில இருந்து எங்க பாட்டிய காணல, வீடு ஃபுல்லா தேடியாச்சு, கண்டுபிடிக்க முடியல.
நீங்க அக்கம் பக்கத்துல எல்லாரும் தேடி பார்த்துக்கிட்டீங்களா? தெரிஞ்ச வீடு, சொந்தக்கார வீடு, எல்லாரும் வீட்லயும் கேட்டு பார்த்துட்டீங்களா?
மேடம், சொந்தக்காரங்க வீடு, பக்கத்து வீடு, ஊர்ல உள்ள எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோங்க மேடம். காலையிலேருந்தே நாங்க தேடிட்டு தான் இருந்தோம், இதுவரை கண்டுபிடிக்க முடியல. லாஸ்டா தான் நாங்க இங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம்.
சரி, நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க. போட்டோ ஏதாவது இருக்கா? வயசு எத்தனை?
போட்டோ இருக்கு மேடம், வயசு எழுபத்தி நாலு மேடம். இதுதான் எங்க பாட்டி போட்டோ.
ராமையா, கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டு அந்த ஃபைல்ல இந்த போட்டோவும் வச்சிருங்க. எல்லா ஸ்டேஷனுக்கும் இந்த போட்டோ ஒரு காப்பி சென்ட் பண்ணிருங்க.
சரி மேடம், நான் அப்படியே பண்றேன்.
சரி, நீங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வீட்டு போங்க. தைரியமா வீட்டு போங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்க பாட்டி வீட்டுக்கு வந்துருவாங்க.
ரொம்ப thanks madam.
இருக்கட்டும், கண்டுபிடிச்சு தரது எங்க கடமை சார்.
வாங்க சார், அங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க. ராமையா, அது என்ன கம்ப்ளைண்ட் சார்? வந்து இது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் சார். ஒரு பாட்டி அம்மாவை காணலையா இன்னைக்கு காலையிலேருந்து. வயசு எழுபத்தி நாலு, பேரு சரோ, ஆனா சரோஜான்னு கூப்பிடுவாங்களாம். எந்த ஊரு?
Sir, Sahaya Nagar sir.
Okay, இப்பவே ரெண்டு பேர் போய் அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லார்ட்டையும் விசாரிங்க, நல்லா விசாரிங்க, அக்கம் பக்கத்துல எல்லார்ட்டையும் விசாரிங்க. ரெண்டு பேரு பக்கத்துல உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் விசாரிங்க.
ஓகே சார், நாங்க இப்பவே போறோம்.
சார், இது கம்ப்ளைண்ட் ஃபைல்.
சரோ என்ற சரோஜா, வயது எழுபத்து நாலு, சகாய நகர்.
ஏ வான்மதி, ஏ வான்மதி, வெளில வா.
ஏய், எதுக்கு இவ்வளவு நீ சவுண்ட் போட்டு பேசுற? ஊர்ல எல்லாரும் கேட்கணுமா? வா, வீட்டுக்குள்ள போய் பேசலாம்.
என்ன இனி சவுண்ட் போடாமல? உங்க தங்கச்சி அருமை தெரிய வேண்டாம் இல்ல? பாத்தீங்களா எவ்வளவு நேரம் கூப்பிட்ட பிறகு வெளில இறங்கி வாராளா? ஏ வான்மதி, ஏ வான்மதி, வீட்டுக்குள்ள தானே இருக்க, வெளில இறங்கி வா.
ரோசா, வெளில யாரு சவுண்ட் போடுறா? அண்ணிய சவுண்ட் போல தானே இருக்கு.
ஆமாமா, உங்க அண்ணியே தான். நான் வெளில போய் பார்த்துட்டு வரேன்.
நில்லு ரோசா, நானும் வரேன்.
ஏ வான்மதி, எவ்வளவு நேரமா கூப்பிடுறேன், வெளில இறங்கி வா.
அண்ணா உள்ள வாண்ணா. அண்ணி நீங்களும் உள்ள வாங்க அண்ணி.
இங்க பாரு, உன் வீட்ல நான் விருந்து தின்ன வரல. அத்தை இவ்வளவு நாள் எங்க வீட்ல இருந்தாங்க, நல்லா தானே இருந்தாங்க. உன் வீட்ல வந்து ஒரு மாசம் ஆகுது, அவங்க காணலன்னு சொல்லும் போது என்ன ஆச்சு அவங்களுக்கு?
அண்ணி, அம்மாவை காணலன்னு வருத்தத்திலே இருக்கேன் அண்ணி. நீங்களே என்ன கஷ்டப்படுத்தாதீங்க அண்ணி. அண்ணா வீட்டு உள்ள வந்து பேசண்ணா, எதுவாக இருந்தாலும் வீட்டு உள்ள வந்து பேசண்ணா. அக்கம் பக்கத்துல எல்லாரும் பார்த்து நிற்காங்க அண்ணா, அசிங்கமா இருக்கு அண்ணா.
இனி உனக்கு அசிங்கப்பட என்ன இருக்கு? அசிங்கப்பட்டாச்சு இல்ல, எல்லாரும் அசிங்கப்படுத்திட்டேல. ஒரு மாசம் தான் ஆகுது, அந்த இதுல உன ஒரு அம்மாவை பார்க்க முடியல.
ஏய், உன் பல்ல எல்லாம் உடைச்சு போடுறேன். வரும்போதே நான் உன்னை சொல்லி கூட்டிட்டு தான் வந்தேன், அங்க வந்து சவுண்ட் போடக்கூடாது. இருந்தாலும் நீ சவுண்ட் போட்டு இருக்கியா? அவளே ஏற்கனவே நொந்து இருக்கா. நொந்த இடத்துல திரும்ப இருந்து என்னைய பாய்ச்சிட்டு இருக்கியா?
எதுக்குமா நீ நின்னுட்டு இருக்க? வா வீட்டுக்குள்ள. அவங்க வந்த வரட்டு, வர இல்லைன்னா போட்டு.
வாண்ணா உள்ள. அண்ணி வரலையா? அவங்க வீட்டு வெளியில நிக்கிறாங்க.
வர வேண்டாம், அவ வீட்டு வெளியே நிக்கட்டு. தங்கச்சி, அவளை நீ தப்பா நினைக்காதா, சரியா? அவ ஆத்திரத்துல ஏதோ பேசிட்டா.
ஆமா மாமா, உங்க பொண்டாட்டி பேசுறது ஆத்திரத்தில் பேசுறது. எங்க அம்மா ஏற்கனவே வேதனையில இருக்காங்க, அந்த இதுல திரும்ப திரும்ப வந்து வேதனை படுத்திட்டு இருக்காங்க.
ஏ ரோசா, நீ யார்கிட்ட என்ன பேசுற? வாய மூடு நீ, அது ஒரு மாமனாக்கம்.
தங்கச்சி, என்ன நடந்து? வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? அம்மா இப்படி காணாம ஒரு நாளும் போக மாட்டாளே.
வீட்டுல எந்த பிரச்சனையுமே இல்லைண்ணா, எல்லாட்டும் நல்லா பேசி எடுத்து தான் இருப்பான். இன்னைக்கு காலத்தை காஃபி கொடுக்க ரூம் போனா ஆளை காணல.
நீங்க எல்லா இடமும் தேடிட்டீங்களா? அம்மா போற இடம் எல்லாம் தேடிட்டீங்களா?
அண்ணா எல்லா இடமும் தேடியாச்சு. விக்கியன் சிட்டும் காலையிலேருந்தே தேடினாங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாட்டுமே போய் கேட்கவும் செய்தாச்சு, எந்த இடத்துலையுமே கிடைக்கல. இப்போ இந்த விக்கியன் சிட்டும் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க கம்ப்ளைண்ட் பண்ணக்கு.
சரி, நீ கவலைப்படாத, அம்மா கிடைச்சிருவா. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம், எப்படியாவது அவங்க கண்டுபிடிச்சு தந்துருவாங்க.
அண்ணா அவங்களே வந்துட்டாங்க இல்ல மக்களே. விக்கி, போலீஸ் என்ன சொன்னாங்க?
ஏமா வருத்தப்படாதம்மா, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். போலீஸ் அவங்க சொன்னாங்க இருபத்தி நாலு மணி நேரத்துல கண்டுபிடிச்சு தந்துடலான்னு.
அப்படியே சொன்னாங்க. சரி கிடச்சிருவா இல்லை மக்களே, அம்மா என்னை வந்துருவா இல்லை, என்ன சாப்பிட்டாலோ யார் என்ன கொடுத்தாலோ தெரியலையே.
அத்தை, ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, வந்துருவாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க இல்ல, நம்பிக்கையோட சொன்னாங்க, கண்டுபிடிச்சு தந்துருவாங்க அத்தை. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
சரி, நீங்க ஏதாவது சாப்பிட்டீங்களா? ரெண்டு வாரம் போய் ஏதாவது சாப்பிடுங்க எடுத்து.
இல்லம்மா, பசிக்கவே மாட்டேங்குது. நான் வெளில போயிட்டு வாரேன். போய் நானு வெளில ரெண்டு மூணு இடத்துல போய் தேடிட்டு வரேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய்.
ஏங்க நீங்க ஏதாவது சாப்பிட்டுட்டு போங்க, காலையில இருந்தே ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கீங்க.
மாமா நீங்க எப்ப வந்தீங்க? எப்போ வந்தீங்க? என்ன அத்தை வெளியில நிக்கிறாங்க, அவங்க என் வீட்டுக்குள்ள வரல?
இல்ல விக்கி, அவ வெளியிலே நிக்கட்டு. எவ்வளவு நேரம் நிக்கணுமோ அவ வெளியே நிக்கட்டு.
என்னம்மா என்னாச்சு? ஏதாவது பிரச்சனை நடந்தா?
இல்லையே மக்களே, ஒண்ணும் நடக்கல.
இல்ல அப்ப ஏன் அத்தை வெளில நிக்கிறாங்க, உள்ளே வராம? நாங்களும் கூப்பிட்டோம், வரவே இல்ல, ஒண்ணுமே பேசவே மாட்டேங்கிறாங்க.
அண்ணா நான் சொல்றேன்னா என்ன நடந்துன்னு.
ஏ ரோசா, உன் வாயை மூடிட்டு இரு. ஒழுங்கா ரூமுக்கு போ.
ஏங்க நீங்க அத்தை முகத்தை பாத்தீங்களா? ஏதோ பிரச்சனை நடந்திருக்குங்க.
சரி விடு, இதெல்லாம் பிறகு பார்க்கலாம்.
ராமையா, ரைட் போகாம லெஃப்ட் எடுங்க. சார் வீடு இப்ப பக்கத்துல வந்துரும். சரி சரி, சீக்கிரம் போங்க.